shreetv நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு பெரிய ஒரு புதிய கண்டுபிடிப்பு தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாடு கிட்டத்தட்ட நோபல் பரிசு பலது வாங்குறதற்கு தயாராகி கொண்டிருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திராவிட பொங்கல்னு ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்குன்னு திமுகவிலிருந்து ஒரு பாட்டு வேற போட்டிருக்கான். பாட்டோட ஆரம்பமே என்னென்னா, நீ தெக்க பாரு வடக்கு பார்த்து கும்பிடும் அப்படின்ட்டு இருக்கான். முதல்ல இந்த பொங்கல் திருவிழா, இதை திருவிழாவின் முக்கியத்துவமே என்ன அப்படின்னா, தெற்கு அத்தத்திலிருந்து வடக்கு நோக்கி சூரிய பெருமான் நகர்ந்து வருவது தான் இந்த பொங்கல் திருவிழா. ஏன்னா மகர மாதத்தில் அவர் வர்றார் அப்படின்னா ஆக்சுவலாக ரத சப்தமிக்கு தான் அது திரும்புறது. இந்த மாதத்தோட சிக்னிஃபிகன்ஸே என்னென்னா, தெற்க உள்ள சூரியன் வடக்கை நோக்கி வருவதால் தான். அதனால முதல்ல இந்த பாட்டுக்கு வரி எழுதும்போது அரசியலுக்கு எழுதுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடிப்படையே தெரியாமல் எழுதக்கூடிய முட்டாள்தனத்தின் உச்சம். அதனால் உங்களுக்குள்ள பிரிவினைவாத அரசியல்களை பொங்கலுக்கு தயவு செய்து கொண்டு வராதீங்க. ஏன்னா இப்போ வந்து சூரியன் வந்து தெற்கிருந்து வடக்கு நோக்கி நகரப்போகிறது. இந்த வடக்கு நோக்கி சூரியன் நகர்வதைத்தான் நாம் கொண்டாடுகிறோம். அப்போ வந்து இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் நம்ம எடுக்கணும்? ஆனால் அப்படி நம்ம சொல்கிறது இல்லை. நம்ம தெற்கு இருக்கிறதுனா நமக்கு தெற்கில் இருப்பதில் பெருமை, அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை வச்சு நீ வடக்கு அங்கேருந்து தெற்க பார்த்து ஒன்றை வழங்கும், நீ தெற்க பார்த்து போனால் இதுக்கு மேலே சூரியன் தெற்கு எங்கேயா போக முடியும்? அதான் போயாச்சா மகர ரேகைக்கு அந்த பக்கம் போய் திருப்பி அங்கேருந்து வடக்கு தானே வரப்போகுது. இதுக்கு நீ நீ தெற்க பார்த்து போகணும் சூரியனை பார்த்து சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு. இப்போ சூரியன் அப்போ அண்டார்டிகா கடலில் தான் போய் விழணும். அப்படி விழுந்தால் உலகத்துக்கு என்ன ஆகுங்கிறதையாவது யோசிக்கணும். இந்த மாதிரி முட்டா பயலுக அம்புட்டு பயல்களும் சேர்ந்து இன்றைக்கி வந்து அரசியலாக்குவதற்கு உங்களுக்கு எதுவும் கிடைக்காட்டாச்சுன்னா விழாக்கள் தான் கிடைக்குமா? அதுக்கப்புறம் இங்கே ஒரு கவிஞர் ஒருத்தர் இருக்கார், டைமண்ட் பேர்ல் அப்படின்னு. காசு வாங்குறவருக்கு என்ன வேணாலும் எழுதி கொடுக்கக்கூடியவர். அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். என்ன அப்படின்னா, யாருமே தையை ஆண்டு பிறப்பு என்று சொல்லவில்லையே அப்படின்னு. எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே கருணாநிதியை தான் ஆண்டு பிறப்புன்னு மாற்றினா அப்படி நம்ம தான் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டேன். கேஸ் போட்டதுக்கு என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? வந்து பதில் சொல்லவே முடியலையே. இருக்கிற கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரனெல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு அஃபிடவிட்டை போட சொன்னீங்க. இதுக்கு வரிக்கு வரி பதில் கொடுத்து நம்ம வந்து அதுக்கு கவுண்டர் அஃபிடவிட்டு கோர்ட்டில் போட்டோம். இப்போ பதில் தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போன கவர்மெண்ட் வக்கீல் வருஷம் பதினாறாச்சு, இன்னும் கோர்ட்டு வாசலுக்கே இன்னும் வரல. அதனால் இது என்ன அப்படின்னு சொன்னான்னா, இதுதான் தமிழ் எந்த இடத்துல இதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டாலாம் தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி அரசியல் செய்வதற்காக தமிழை பயன்படுத்தக்கூடிய அற்ப பதர்களின் பேச்சுக்கள் ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. அடுத்தது இப்போ என்னடான்னா, இது திராவிட பொங்கல், ரெண்டாவது இது சமத்துவம், இது தமிழரின் பொங்கல் இப்படின்னு கொஞ்சம் பேர் கிளப்பியிருக்காங்க. இன்றைக்கி நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டுக்குள்ள பாப்புலேஷனில் அஞ்சுல ஒரு பங்கு ஒன்றரை கோடி, ஒன்னரை கோடி பேர் மகர சங்கராந்தி ஸ்நானுங்கக்கூடிய பேர்ல, அதாவது மகர சங்கராந்தி ஸ்நானம் அப்படிங்கக்கூடிய பேர்ல பிரயாகராஜில் மட்டும் திரிவேணி சங்கமத்தில் கு குளிச்சிருக்காங்க. அப்போ இது அந்த ஊர்க்காரனுக்கு ஃபெஸ்டிவல் இல்லையா? அப்போ அவனும் திராவிடத்தில் சேர்ந்துட்டானா? இல்லை, எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை. அதாவது சொல்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்கணும். பஞ்சாபில் லோரின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கான், அஸ்ஸாமில் பிஹுன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கான், மகர சங்கராந்திங்கக்கூடிய பேரில் வந்து கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரால இதே விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கான். இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அன்னைக்கு இந்த மகர சங்கராந்தி ஸ்நானில் முக்கியமாக கருதப்படுவது என்ன அப்படின்னா, வடக்கெல்லாம் போனான்னா வெல்லத்தை வச்சு கிச்சடின்னு ஒன்று பண்ணுவான். அதாவது நம்ம ஊரில் சொல்லக்கூடிய பொங்கல் தான், வேற ஒன்றும் இல்லை. அரிசி, அப்புறம் சில பருப்பு வகைகள், வெல்லம், இதை போட்டு ஒன்று செய்து அவர் சூரியனுக்கு படைப்பார்கள். இதுக்கு கிச்சடி அப்படி அவன் கிச்சடிம்பாங்க அங்கே வடக்க. இந்த மாதிரி இந்த பழக்கம் அங்கே இருக்குது. இன்றைக்கி இதே பழக்கத்தில் தான் இங்கேயும் நம்ம பொங்கல் என்பதை கொண்டாடி வருகிறோம். இது யாருக்கு தெரியும் இப்படி தான் கொண்டாடுவாங்க அப்படின்னா, வீட்டில் முறையாக பொங்கல் வச்சு பழக்கப்பட்டவங்க கொண்டாடுவாங்க, இல்லை அதை பார்த்துருக்கிறவங்க. இப்போ கருணாநிதி வீட்டில் முறையாக கொண்டாடுவாங்க, ஆனால் அதை ஸ்டாலின் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வேற எங்கெல்லாமோ அந்த நேரத்தில் போயிருப்பாரா இருக்கலாம். இப்போ பாருங்க, அவர் பொங்கல் விழா கொண்டாடினார். கேட்ரிங்லேருந்து வாங்கிட்டு வந்து பொங்கலை பானைக்குள்ளே போட்டுவிட்டு ஒரு சீனை போட்டாருன்னு நம்ம பேப்பரில் பார்த்தோம். அதனால் அது எப்படி தயார் பண்ணணுங்கக்கூடியது ஸ்டாலினுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தமிழர்களுக்கு தெரியும் அதை எப்படி பண்ண. ஏன்னா நம்மளாம் வீடுகளில் அதை பண்ணக்கூடிய வழக்கம் இருப்பதனால் நமக்கு தெரிகிறது. அப்போ அங்கேக்கு இங்கேக்கு நீங்கள் என்ன வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிய? சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஏன் இதுக்கு திராவிட பொங்கல்னு பேர்னா, இது சமத்துவமான பொங்கல். அப்புறம் இது இயற்கையை வழிபடுவது, இது வந்து வேற எந்த மதத்தையும் குறிக்காதது அப்படின்னு கொஞ்சம் வேறுபாடு கிளம்பியிருக்காங்க. என் கேள்வி என்னன்னா, இயற்கையை வழிபடுவது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சூரியனைத்தான் சொல்கிறீர்களா? ஏன்னா அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா சூரியனை வச்சு தான் பொங்கலுக்கு நம்ம வழிபாடு பண்ணுறோம். இப்போ இந்த சூரியனை வைத்து வழிபாடுங்கக்கூடியது வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவானது அப்படின்னு நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? இப்போ அந்த கேள்வியை நம்ம இப்போ அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். இப்போ இது சர்வ சமயத்துக்குமான பொங்கல் அப்படின்னு சொன்னால், பைபிளில் உபாகமம்னு ஒன்று இருக்குது. அந்த உபாகமத்தில் என்ன இருக்குன்னா, எவனாவது ஒருத்தன் சூரிய சந்திரன் நட்சத்திரங்களை எல்லாம் கும்பிட்டால் அவனை என்ன செய்ய வேண்டும்னு உபாகமம் சொல்லியிருக்கு தெரியுமா? அவனை கல்லெறிஞ்சு கொல்ல வேண்டும்னு பைபிளில் சொல்லியிருக்கு. அப்படின்னு சொன்னால், தமிழன் நீ பொங்கல் கொண்டாடினீன்னா உன்னை கல்லெறிஞ்சு கொல்லணும், இதுதான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அதனால அதுக்கப்புறம் அதாவது பரவாயில்ல, அடுத்தது குரானுக்கு வருவோம். ஏன்னா இப்போ நாலஞ்சு அதுக்குன்னு பர்தாவை போட்டு ரெண்டு பேரை கூட வச்சுக்கிட்டு தானே இப்போ ஃபோட்டோ எடுக்கிறது, ஃபோட்டோ ஷூட்டு. இப்போ அங்கே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, சூரியனை எவன் கும்பிடுவான்னா சாத்தானின் தூண்டுதல்னால தான் ஒருத்தன் சூரியனை கும்பிடுவானா. ஏன்னா அவன் அல்லாவுக்கு இணை வச்சிடறானா, அது ஷிர்கா.
இது குரானில் இருக்குது. ஷீபா அப்படிங்கக்கூடிய ஒரு இளவரசி ஏதோ சூரியனை வழிபட்டதாகவும், அந்த சூரிய வழிபாடு அதோ அவ அதுதான் உயர்ந்தது, அது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாத்தானின் தூண்டுதலினால் அவள் செய்தாள், குரானில் இருக்குது அப்படின்னு சொன்னால், பொங்கல் கொண்டாடுறவன் நம்மளாம் இந்த சாத்தானின் தூண்டுதலால் செய்கிறோம் அப்படின்னு அந்த மதம் சொல்லுதுன்னா, இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற தமிழனையும் சாத்தானின் குழந்தைகள், சாத்தானின் வாரிசுகள், பேய்கள், பிசாசுகள் அப்படின்னு குரான் சொல்லுது. இப்போ இதுக்கு இப்போ நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்புறம் இது எப்படி சமத்துவ பொங்கலாகும்? இது எப்படி எல்லா மதத்துக்கும் சொந்தமாகும்? அடுத்த கேள்வி வருது இல்லை. சரி, நாங்கள் சூரியனையே கும்பிட மாட்டோம், நாங்கள் சங்கத்தமிழ் காலத்தில் இருக்கிற பொங்கலைத்தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொன்னோன்னா, சங்கத்தமிழில் வந்து பொங்கல்னு ஒரு இடத்துலையும் ரெஃபரன்ஸே கிடையாது. ஒட்டுமொத்த சங்க இலக்கியங்கள்லையும் பொங்கலை பற்றிய குறிப்பு இல்லை, தைநீராடலை பற்றிய குறிப்பு இருக்கு. தைநீராடல் அப்படிங்கக்கூடியதை பற்றி சிலப்பதிகாரத்தில் ஒரு பாசிங் ரெஃபரன்ஸ் இருக்குது, புறநானூர்லேயும் பாசிங் ரெஃபரன்ஸ், தை திங்கம் தன்கயம் போன்ற குலக்குலக்கூரையா கூழுடை வேயநகர்னு எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஏன் அதை வந்து குலக்குலக்கூரையா கூழுடை வேயநகர்னா, தையிட் திங்கள் தென்கயம் போல தைப்பூசத்தில் உள்ள புது ஊத்துகளை பற்றி சொல்லப்படுகிறது. அப்போ வந்து தை மாசங்கக்கூடியது தைப்பூசத்தை ஒட்டி தான் அன்றைக்கி. ஏன்னா அன்றைக்கி வந்து நம்ம சாந்திரமான கணக்கை வைத்து இருந்த காலங்கள். அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்தாச்சுன்னா பரிபாடலில் பார்க்கலாம். ரெண்டாவது அந்த இடங்கள் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இந்த தை நோன்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மார்கழி மாதத்துக்குள்ள நோன்பு, அந்த நோன்பை தை மாதத்தில் நாம் முடிப்பதை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மார்கழி மாதத்தை தவக்காலம் என்று நாம் கருதுகிறோம். இதை வச்சு தான் ஆண்டாளுக்குள்ள திருப்பாவையில் நம்ம முதல்ல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்க நாற்காலி நீராடி மையிட்டு நாம் எழுதோம் மயிர் அப்படின்னு சொல்லி வரிசையாக ஆண்டாள் வந்து எப்படி தவம் இருக்க வேண்டும்னு ஆரம்பிப்பாங்க. கடைசியாக முடியும் போது மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து உளுந்தேரோ என்ன ஏழேனோ எம்பாவாயின்னு சொல்லி எப்படி அந்த கையில் அப்படி வழிஞ்சு நெய் வழிகிற மாதிரியான முதல்ல நெய்யுள்ளோம் பாலுண்ணோம், பின்னாடி வரும்போது மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படின்னு சொல்லி ஆண்டாள் முடிக்கிறாங்க. அப்போ அந்த தவக்காலத்தில் எதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று தோ ஆரம்பித்து தபஸை எப்படி நாம் முடிக்க வேண்டும்னு அதை முடிக்கிறாங்க. இதே மாதிரி நீங்கள் சம்பந்தருக்குள்ள தேவாரத்தில் பார்த்தோம்னா, நெய் பூசும் முன்புழுக்க நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதோ போதியோ பூம்பாவாயின்னு சொல்லி பூம்பாவை பதிகத்தில் சொல்கிற. இங்கேயும் பார்த்தாச்சுன்னா இந்த நெய் பால் கலந்த இந்த பொங்கல் குறிப்பிடப்படுகிறது. நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு மகர சங்கராந்தி ஸ்நான் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த வெல்லத்தை போட்ட கிச்சடி, அதாவது இந்த அரிசியில் இதை போட்ட இந்த நெய் இதை பண்ணக்கூடியது தான் சொல்லப்படுகிறது. ஸ்தாலி பாகத்தில் சொல்லும்போது நெய்யும் பாலையும் சேர்த்ததை தான் ஸ்தாலி பாகம் என்று சொல்லி சொல்கிறார்கள். ஸோ இது தேசம் முழுக்க இது ஒன்றாகத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் பரிபாடலில் நம்ம பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தவக்காலத்தை தவத்தை முடித்து அந்த இதைத்தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த தவக்காலம் எப்படி ஆரம்பிக்கிறது?
ஞாயிறு காயா நரிமாறி பின்குளத்து மாயிருந்துங்கள் மறுநிறையாதிரை விரிநூலந்தனர் விரவு விழவு தொடங்க புரிநூலந்தனர் புலங்கலம் ஏற்ப அப்படின்னு சொல்லி வரிசையாக பரிபாடல் பாட்டு வைகை நதிக்கரையை பற்றி சொல்லி வரும். அதில் ரொம்ப தெளிவாக என்ன சொல்லப்படுகிறது, இந்த மாதிரி பெண்கள் வருவாங்க. எப்படி? ஞாயிறு காயா, அதாவது பெரிய அளவில் சூரியனுக்குள்ள தாக்கம் இல்லாமல். அதுக்கு அடுத்த வரி எங்கே எப்போ இருந்து அதை ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, மாயிருந் திங்கள் மறுநிறை ஆதிரை, அதாவது எப்போ வந்து சந்திரன் ஆதிரை மறுநிறை ஆதிரை, சந்திரன் வந்து திருவாதிரையுடன் கூடிய முழுநிலவு, அது எப்போ வரும்? மார்கழி மாசத்துல வரும். அதிலிருந்து அப்போ வந்து விழவு தொடங்குகிறது. விரிநூல் அந்தணர் விழவு தொடங்க புரிநூல் அந்தணர் பு புலம்கலம் ஏற்ப அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விரிவாக நூலை படித்த அந்தணர்கள் எப்பொழுது இந்த விழவை தொடங்க வேண்டும் என்று அவர்கள் நாள் குறித்து, அந்த நேரத்தில் வேற சில அந்தணர்கள் தானம் பெறக்கூடிய அந்தணர்கள் தானம் பெற்று, அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஹிந்து மதத்தில் உள்ளது தானே, இதெல்லாம் கிறிஸ்தவன் துலுக்கன் ஏற்றுக்கோ போகிறான். இது சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய தைநீராடல். இதுக்கப்புறம் பின்னாடி வரும். பின்னாடி வரும்போது என்னென்னா, மூதோ முதிய அதாவது வயசான பெரிய பெண்கள் வந்து முறைமைக்கு அவர்கள் வழிகாட்ட அந்த விழவு நடக்கும்போது அவங்க குளிப்பாங்களாம். அவங்க குளிச்சுக்கிட்டு அந்த காலையில் அந்த குளிர் இதில் குளிச்சுக்கிட்டு அப்படியே நடுநடுங்கி வரும்போது வைகை கரையில் வேதியர்கள் யாகம் வளர்ப்பார்கள். அந்த வேதிக வேதியர்கள் வளர்க்கக்கூடிய யாகத்துக்கு பக்கத்தில் போய் அவங்க அவங்க அந்த குளிரிலிருந்து அவர்களை காத்து கொள்வார்கள் இப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான வேதியர்கள் அவியை கொடுக்கக்கூடிய அந்த வைகை கரையில் இவர்கள் இதையெல்லாம் செய்கிறார்கள். எப்படி அந்த அவியெல்லாம் பெறக்கூடிய ஒரு இடத்தில் இருப்பதுனால் நீ சிறைப்புற்றாயோ வைகையே. அப்போ வைகையின் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வேதங்களுக்குள்ள வேள்விகள் அதன் கரையில் நடப்பதனால் வைகைக்கு சிறப்பு. இது சங்க இலக்கியம் பரிபாடலில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த முறைகளை கிறிஸ்தவனும் துலுக்கனும் ஏற்றுப்பானா? இந்த முறையை ஈவே ராமசாமி நாயக்கன் கூட்டம் ஏற்றுக்குமா? அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய சங்க இலக்கியத்தின் அடையாளத்தில் தான் பொங்கல் அப்படின்னு சொன்னாலும் உங்களால் அதை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. சரி, பிற்காலத்தில் வரக்கூடிய சூரிய வழிபாடு அப்படின்னாலும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா கிறிஸ்தவனும் அதை போனால் கல்லால் எரிஞ்சு கொள்ளணும்னு பைபிள் சொல்லுது, அது வந்து சாத்தானினால் ஏற்பட்டதுன்னு குரானுன்னு சொல்லுது, அதை ஷிர்க்குன்னு சொல்லிடுறது. அப்போ எப்படியே பொங்கல் வந்து கிறிஸ்தவனுக்கும் துலுக்கனுக்குள்ள சமத்துவ திருவிழா ஆகும்? அப்போ அடுத்தவன் பிள்ளைக்கு இனிஷியல் போடுற வேலை தானே இது. ஒன்று உனக்குன்னு சொந்தமாக என்னத்தையாவது ஒன்றை கிரியேட் பண்ணு.
ஏற்கனவே இந்த நாட்டில் பன்னெடுங்காலமாக ஒரு பாரம்பரியம் இருந்து வருகிறது. அதுக்கு வந்து வேற அதுக்கு அர்த்தத்தை மாற்றி அதில் வந்து ஒரு பொய்யை சுருட்டி அதில் புதைச்சு எதுக்கு இந்த பொழப்பு? இந்த மாதிரி அடுத்தவன் பிள்ளைக்கு இனிஷியல் போடுறது, ஒரு ஒரு என்ன பொருள் ஒன்றில் கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொருளை மாற்றி சொல்வது, இதை மாதிரி கேவலமான ஒரு தொழிலுக்கு மகா தண்டனை தான். இதை வந்து பெரும் பாவங்களில் ஒன்றாக வீரசைவ நூலான பிரபுலிங்க லீலை சொல்லும். இன்னைக்கு அந்த தவறை தொடர்ந்து இவர்கள் செய்து வருகிறார்கள். தமிழுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. திராவிடங்கக்கூடிய ஐடென்டிட்டிங்கக்கூடியதை ஒரு புது ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணி தமிழ் மரபை நீங்கள் ஏன் கொச்சப்படுத்துறீங்க, தமிழ் மரபை ஏன் களவாடுகிறீர்கள்? இதையும் கூட தமிழுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகம் எதுவும் இருக்க முடியாது என்பதை இந்த பொங்கல் நன்னாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.